வணக்கம். இன்றைக்கு நாம் பேசப்போவது மாசி மாதத்தில் வரக்கூடிய மிகப்பெரிய ஆன்மீக நாளான மகா சிவராத்திரி பற்றி. சிவராத்திரி என்றாலே சிலருக்கு என்ன நினைவு வரும் தெரியுமா? அந்த நாள் தூங்கக்கூடாதேன்னு சொல்றாங்களே. ஆமாம், தூங்கக்கூடாது. ஆனா அதுவே முக்கியம் இல்லை. அந்த இரவு நம்முள் தூங்கி கிடக்கிற ஆன்மாவை எழுப்புறது தான் முக்கியம். 15 பிப்ரவரி 2026 காலையிலிருந்து உபவாசம் தொடங்கலாம். 16 பிப்ரவரி 2026 காலை 6 மணிக்குள் விரத முடிவு. சிலர் கேட்பாங்க, தண்ணி குடிக்கலாமா? குடிங்க, தயவு செய்து குடிங்க. சிவபெருமான் நீராடுறவர். நீங்க டீஹைட்ரேஷனால விழுந்தா அவருக்கே கஷ்டம். 4 கால பூஜை. முதல் காலம் 7:30 இரவு. பால் அபிஷேகம், சர்க்கரை பொங்கல். பலன் கர்மவினை நீக்கம், ஆரோக்கியம். இரண்டாம் காலம் 10:30 இரவு. பஞ்சாமிர்தம், பால் பாயாசம். பலன் செல்வ வளம். மூன்றாம் காலம் 12 மணி, மிக முக்கியம். இது லிங்கோத்பவ காலம். இந்த நேரத்துல மட்டும் தூங்காதீங்க. ஒரு வில்வம் இருந்தாலும் போதும். சிவா மனசார சொல்லுங்க. இந்த 11:45 முதல் 12:30 வரை நேரம் அம்பாள் நெருப்பு வடிவ சிவனை வழிபட்ட நேரம். இந்த நேரத்தில் தியானம் பண்ணினா நம்முள்ள இருள் கரையும். நான்காம் காலம் 4:30. கரும்பு சாறு அபிஷேகம், சுத்த அன்னம். பலன் சகல நன்மை. கோவிலுக்கு போனால் நல்லது. ஆனா வீட்டிலிருந்து துவங்கலாம். வீட்டில் தூக்கம் வருதா? 4 காலமும் அபிஷேகம், சிவபுராணம் பாராயணம், திருவாசகம் படித்தல். நம்புங்க, தூக்கம் வரவே வராது. முக்கிய ரகசியம் விரதத்தின் உண்மை. சிவராத்திரி விரதம் பலன் தருமா? தரும். ஆனா அதை விட பெரிய பலன் என்ன தெரியுமா? நம்முள்ள ஆணவம் எரியும். நான் தான் பண்றேன் என்ற எண்ணம் கரையும். நாம் இறைவனுக்கு கொடுக்கிறதில்லை, இறைவன் கொடுக்கிற நிலைதான் நமக்கு வந்திருக்கு. இந்த உணர்வு வந்தா அதுவே சிவராத்திரி. மூன்றாம் காலத்தில் 10 நிமிஷம் அமைதியா உட்காருங்க. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. மனசு சும்மா ஆகும். உள்ளே ஒரு அமைதி வரும். அந்த அமைதி தான் சிவன். காலை 6 மணிக்குள் விரதம் முடிக்கலாம். அடுத்த நாள் மாலை 6 மணி வரை முழு பலன் பெற விழிப்புடன் இருங்கள். மாலை விளக்கு ஏற்றி சிவபுராணம் ஓதி பிரார்த்தனை செய்து அதற்கு பிறகு தூங்கலாம். சிவராத்திரி என்பது உடல் சுத்தம், மன சுத்தம், ஆணவ நாசம், ஆன்ம ஜோதி விழிப்பு. இறைவனை வெளியே தேடாதீர்கள், உள்ளே தேடுங்கள். மனித வாழ்க்கையில் சில நாட்கள் மட்டுமே சாதாரண நாட்களாக இல்லாமல் ஆன்மாவை உலுக்கும் புனித நாட்களாக மாறுகின்றன. அத்தகைய நாட்களில் மகா சிவராத்திரி என்பது வெறும் ஒரு பண்டிகை அல்ல. அது நம் அகங்கார இருளை கிழித்து ஞான ஒளி பிறக்கும் ஒரு இரவு. அம்பிகைக்கு நவராத்திரி அப்பன் ஈசனுக்கு ஒரு ராத்திரி, அது சிவராத்திரி. இந்த சொல்லில் எவ்வளவு ஆழமான அர்த்தம் இருக்கிறது தெரியுமா? 9 இரவுகள் தேவை அம்பாளின் அருளை பெற. ஆனால் ஈசனின் கருணை ஒரே ஒரு இரவிலே கரை புரண்டு பொழிகிறது. சிவபுராணம் கூறுகிறது, சிவராத்திரியின் மகிமையை முதலில் சிவபெருமான் நந்திதேவரிடம் விளக்கினார். நந்திதேவர் அதை தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் எடுத்துரைத்தார். அதன் பின் இந்த இரவில் விரதம் இருப்பதே உயர்ந்த வழிபாடு என்று எல்லா தேவர்களும் ஒருமித்தனர். அதனால்தான் சிவராத்திரி அன்று எல்லா தெய்வங்களும் கூட விரதம் இருந்ததாக புராணங்கள் சொல்கின்றன. ஒரு நொடி யோசித்து பாருங்கள். தேவர்கள் கூட விரதம் இருந்த நாளில் நாம் ஒரு சிறு முயற்சி செய்தாலே ஈசன் மனம் கரையாதா? ஊழி காலத்தில் பிரளயம் வந்தது, உலகமே அழிந்தது. மலை இல்லை, கடல் இல்லை, மனிதன் இல்லை, தேவர்கள் கூட இல்லை. அந்த இடத்தில் இருந்தது ஒன்றே ஒன்று, மௌனம். ஆனால் அது முடிவின் மௌனம் இல்லை, அது மீண்டும் தொடங்கப் போகும் மௌனம். இந்த உலகம் மீண்டும் இயங்க வேண்டும், உயிர்கள் மீண்டும் சுவாசிக்க வேண்டும், சிருஷ்டி மீண்டும் சுழல வேண்டும். அந்த பொறுப்பு யாருக்கு? ஒரு அம்மாவுக்கு, உமையவள், பார்வதி தேவி. அவள் என்ன செய்தாள் தெரியுமா? விரதம் இருந்தாள். சிவன் தவத்தில் இருந்தார். ஆழ்ந்த சமாதி. சிவன் எழுந்தால்தான் சிருஷ்டி நடக்கும். அதை உமையவள் தெரிந்துகிட்டாள். அவள் சத்தம் போடவில்லை, சண்டை போடவில்லை, கோரிக்கை வைக்கவில்லை, தவம் செய்தாள். ஆண்டுகள் ஆண்டுகள். ஒரு நாள் சிவன் கண் திறந்தார். அவர் உணர்ந்தது என்ன? நான் சிவன்தான், ஆனா இவள் இல்லைன்னா நான் சும்மா சிவன். அந்த உணர்வின் வெளிப்பாடுதான் அர்த்தநாரீஸ்வரம். பாதி உடல் அல்ல, பாதி அதிகாரம் அல்ல, பாதி இருப்பு. சக்தி இல்லாமல் சிவம் இல்லை, சிவம் இல்லாமல் சக்தியும் இல்லை. இந்த அத்வைத உண்மை வெளிப்பட்ட அந்த இரவுதான் மகா சிவராத்திரி. இப்ப இன்னொரு கதை. பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் ஒரு நாள் அகந்தை எழுந்தது. யார் உயர்ந்தவர்? உலகத்தை படைத்தவன் பிரம்மா, உலகத்தை காத்தவன் விஷ்ணு. ஆனா நான் தான் காரணம் என்ற எண்ணம் வந்துடுச்சு. இது மனிதனுக்கே வருது என்றா தேவர்களுக்கு வராதா? அதனால தான் அவர்கள் சிவனிடம் கேட்டார்கள். சிவன் பதில் சொல்லல. ஏனெனில் அகந்தைக்கு வார்த்தை பதில் கிடையாது, அனுபவம் தான் பதில். அடுத்த கணமே அடியும் முடியுமில்லாத ஒரு ஜோதி பிழம்பாக சிவபெருமான் நின்றார். என்னுடைய அடியையும் முடியையும் யார் முதலில் காண்கிறார்களோ அவரே உயர்ந்தவர். இது போட்டி இல்லை, இது அகந்தைக்கு வைக்கப்பட்ட கண்ணாடி. விஷ்ணு வராகமாக பூமியை தோண்டினார். ஆழம், இன்னும் ஆழம், அடி கிடைக்கவில்லை. அவர் ஒப்புக்கொண்டார், என்னால் முடியவில்லை. இதுதான் ஞானம். பிரம்மா அன்னமாக பறந்தார். வானம், அதற்கு அப்பால் முடி கிடைக்கவில்லை. ஆனா ஒரு பொய் சிவனுக்கு தெரியாதா? பொய் சொல்லும் வாய்க்கு பூஜை இல்லை. அதனால் தான் பிரம்மாவுக்கு கோவில் இல்லை, தாழம்பூ சிவபூஜையில் இல்லை. ஆனா இங்கே சிவனின் அழகு பாருங்க. தவறை உணர்ந்தவனை தள்ளி வைக்கல, தவம் செய்தவனை தூக்கி கொண்டார். உத்தரகோச மங்கையில் தவம், மன்னிப்பு, அந்த ஜோதி பிழம்பே லிங்கோத்பவம். அந்த இரவுதான் மகா சிவராத்திரி. ஒரு குரங்கு, அது விரதம் இருக்க தெரியாது, மந்திரம் சொல்லத் தெரியாது. ஆனால் தூக்கம் வராமல் வில்வ மரத்திலிருந்து இலைகளை பறித்து கீழே போட்டது. அந்த இலைகள் தரையில் விழவில்லை, சிவலிங்கத்தின் மீது விழுந்தன. அன்றைய நாள் சிவராத்திரி. தெரியாமலே வில்வ அர்ச்சனை, தெரியாமலே விரதம். குளிர்ந்து போனார் ஈசன். அந்த குரங்குக்கு மோட்சம் அளித்தார். அதுவே முசுகுந்த சக்கரவர்த்தியாக பிறந்து சிறந்த சிவபக்தனானான். நமக்கு எல்லாம் தெரிந்து செய்தும் கிடைக்காத பலன் தெரியாமல் செய்த குரங்குக்கு கிடைத்தது. அதனால் தான் சொல்கிறார்கள், செயலுக்கு மேல் ஈசனின் கருணை. இரவு முழுவதும் கண் விழிக்க முடியாவிட்டாலும் 11:30 முதல் 1 மணி வரை லிங்கோத்பவ காலத்தில் ஒரு வில்வ இலை, ஒரு ஓம் நமசிவாய, ஒரு நிமிடம் தியானம், இதுவே போதும். எட்டுணையும் உளத்து அன்பிலரேனும் இந்நாள் எம்மை கண்டவர் நற்கதி அடைவர் என்று ஈசன் சொன்னதாக வரத பண்டிதம் நூல் கூறுகிறது. மகா சிவராத்திரி என்பது ஒரு இரவு தூங்காமல் இருப்பது அல்ல, நம் அறியாமை தூங்காமல் ஞானம் விழித்திருக்கும் இரவு. ஒரு வில்வ இலை வைத்தால் போதும், ஒரு கண்ணீர் சொட்டினால் போதும், ஒரு ஓம் நமசிவாய சொன்னால் போதும். ஈசன் கேட்பார், என்ன வேண்டும்? அப்போது உலகை கேட்காதீர்கள், உங்களை நீங்களே ஈசனிடம் ஒப்படையுங்கள். அதுவே பெரிய வரம், அதுவே முக்திக்கான முதல் படி. இந்த புனித இரவில் விரதம் இருந்தோமோ இல்லையோ, உள்ளம் உருகினால் போதும், சிவ கடாட்சம் நிச்சயம். ஈசனின் அருள் உங்கள் இல்லத்திலும் உங்கள் உள்ளத்திலும் என்றென்றும் நிலைத்திருக்கட்டும். ஓம் நமசிவாய.
தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதே. எல்லை மறுவானேவி அளிக்கும் வாத ஊரெங்கோ திருவாசகம் எனும் தேன் திருச்சிற்றம்பலம். திருவாசகம் எனும் தேன்.